தமிழ் மற்றும் சிங்கள மொழி ஆகிய இரண்டையும் அரசாங்கத்தின் உத்தியோகபூர்வ மொழியாக மாற்றுவது தொடர்பில் அரசியல் நிர்ணய சபை யோசனை ஒன்றை முன்வைத்துள்ளது. குறித்த யோசனைக்கு கண்டனம் தெரிவித்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ இன்றைய தினம் அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டுள்ளார். குறித்த அறிக்கையில் வடகிழக்கில் தமிழர்கள் பெரும்பான்மையாக வாழ்ந்தமையினால் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு தந்தை செல்வாவினால் தமிழ் மொழியை வடக்கு கிழக்கு மாகாணங்களில் அரச கரும மொழியாக்குவது தொடர்பான தீர்மானம் முன்வைக்கப்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அதேபோன்று சிங்கள மக்கள் பெரும்பான்மையாக வாழும் ஸ்ரீலங்காவில் சிங்கள மொழி உத்தியோகபூர்வ மொழியாக பயன்படுத்தப்பட்டு வருவதாக குறிப்பிட்டுள்ளார். இதற்கு உதாரணமாக அயல் நாடான இந்தியாவில் பல மொழிகள் இருந்தும் ஹிந்தியே அரச கரும மொழியாக பயன்படுத்தப்படுவதாக மஹிந்த ராஜபக்ஷ சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த ஆறு தசாப்த காலமாக ஸ்ரீலங்காவில் இருக்கும் சட்டங்களை மாற்றுவதற்கு நல்லாட்சி அரசாங்கம் முயற்சிக்க கூடாது எனவும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். புதிய அரசியல் சாசனத்தை தயாரிக்கும் பணிகளில் நல்லாட்சி அரசாங்கம் விசேட கவனம் செலுத்த வேண்டும் எனவும் கடந்த ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்தின் போது இரு பிரதான வேட்பாளர்களும் அரசியல் சீர்திருத்தம் தொடர்பில் பல்வேறு வாக்குறுதிகளை வழங்கியதாகவும் மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அத்துடன் தமிழ் மற்றும் சிங்கள மொழிகளை அரச கரும மொழியாக மாற்றும் யோசனைக்கு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி உறுப்பினர்கள் ஆதரவளிக்க கூடாது என வலியுறுத்திய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ நாட்டை தவறான வழிக்கு மத போதகர்கள் வழிநடத்திச் செல்வதாகவும் குற்றம் சுமத்தியுள்ளார்.